இந்த இவர் தான் அமர் இவர் லிபியால இருந்து ஹஜ்ஜுக்காக பெறப்படணும்னு விமான நிலையத்துல காத்துட்டு இருந்தாரு அப்போ சரியான பாதுகாப்பு காரணங்களாலும் இவர் தாமதமாக வந்ததுனால பிளைட் இவரை ஏற மறுத்து கிளம்பிடுச்சு அப்ப அங்க பாதுகாப்பு இடத்துல இருந்தவர் அமர நோக்கி சொன்னாரு அல்லாஹ் இந்த தடவை உங்களை ஹஜ்ஜுக்கு நாடல போல நெக்ஸ்ட் டைம் சொல்லும் போது அதுக்கு அமர் சொன்னாரு என்னோட நோக்கம் அஜி செய்வேன் சொல்லி சிறிது நேரத்துல விமானத்துல ஏற்பட்ட கோளாறின் காரணமாக விமானம் திரும்பியும் தரையிறங்கிச்சு ஆனா அப்பயும் அமரை வந்துட்டு பிளைட்ல ஏற்ற பைலட் அனுமதிக்கலாம் செகண்ட் டைம் பிளைட் பறக்கும் போது ஏதோ ஒரு கோளாறுனால திரும்பி ஏர்போர்ட்ல லேண்ட் ஆயிருச்சு உடனே இந்த தடவை பைலட் அமரன் இங்க பிளைட்ல ஏத்தாம நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு சுபான் இறுதியில அமரும் அந்த பிளைட்ல ஏறி ஹஜ்ஜுக்காக பெறப்பட்டிருக்காரு இந்த சம்பவத்தை பார்க்கும் போது நிச்சயமாக இறைவன் நாடியதை